காண்போம். அடுத்ததாக Aathi Tamil வலையொலின்னு ஒரு வலையொலி யூடியூப் சேனல் வச்சு நம்ம வட்டார மொழியில் தமிழகத்தையே கலக்கிட்டு இருக்க தம்பி ஆதி அவர்களை மேடைக்கு பேச அழைக்கிறேன்.
வருகை தந்திருக்கும் தாய் தமிழ் உறவுகள் வணக்கம் அனைவருக்கும் என் முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வீர உரையாற்ற வருகை தந்து கொண்டிருக்கும் அண்ணன் சாட்டை அவர்களுக்கும் அண்ணன் இசைமதிவாணன் அவர்களுக்கும் எங்கள் முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம விளக்க சுற்றி ஒரு பூச்சி சுற்றிக்கிட்டு இருக்குல்ல, அதுக்கு பேர் ஈசலுங்க. அதோட வாழ்நாள் வந்து 1. அந்த ஈசலோட வாழ்நாள் 1. 2016, 2021, 2026 இந்த தேர்தலுக்கும் அந்த ஈசலுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. என்னன்னு கேட்குறீங்களா? திமுக அதிமுக, திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சி தவிர தமிழ்நாட்டில் ஒரு மாற்று வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல யாரு குறியா இருக்கா? மாற்று மொழி இனத்தவன் குறியா இருக்கான். தமிழன் தமிழ்நாட்டை ஆளக்கூடாதுன்ட்டு தமிழனோட ரொம்ப சார்பாக யோசிச்சுக்கிட்டு இருக்கவன் யாரு? மாற்று மொழி இனத்தவன். எதனால் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டில் தமிழன் நல்லா இருக்கணும்னா நாம் தமிழர் கட்சி தமிழன் தான் தமிழ்நாட்டை ஆளணும்னு 2010 ஈன படுகொலைக்கு அடுத்து கட்சியை ஆரம்பிக்கிறாரு. சீபா ஆதித்தனார் தொடங்கின நாம் தமிழர் கட்சியை 2016 போட்டியிடுதாருங்க தேர்தலில். அப்போ ஒரு கட்சி வருது, திமுக அதிமுக, இவனுங்க ரெண்டு பேரும் வேண்டாண்டா, இந்த பேய்க்கு இது இந்த பேய் வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு கட்சியை இறக்குதானுவ. சீமான் மாற்று கட்சியாக இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. எந்த கட்சி? மக்கள் நல கூட்டணி. அடுத்த அண்ணன் சீமான் 2021 நிற்கிறாரு. திமுக அதிமுக என் மண்ணுக்கு மக்களுக்கும் கேடு, தமிழர் தான் தமிழ்நாட்டை ஆளணும், நான் தான் மாற்று அப்படின்னு நிற்காரு. இல்லை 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 இல்லை, நாம் தமிழர் கட்சியை மாற்றா நீங்கள் நினைக்காதீங்க, ஒருத்தரை இறக்குதோம் அப்படின்னு டிவியை உடச்சிட்டு யார் கோட்டை போட போறீங்க அப்படின்னு அறிவாலயம் கக்குசை கழுவிட்டு இருக்காருல ஒருத்தர், கமலஹாசனை இறக்குனானுங்களா? இப்போ யாருக்கு வெயிட் நின்றுட்டு இருக்காரு? டிவியை உடைச்சவர் அறிவாலயத்தில் போய் மறுபடியும் அதே கக்குசுக்குள்ள தெளிய ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ 26ல் ஒரு ஈசல் வந்திருக்குது, ஒரு நாள் ஈசல், தமிழங்கொட்டி தலைவங்கொட்டி. நான் சொல்லலை, அணில்களை அடிக்கிறதுக்குன்னே அளவெடுத்து செஞ்ச மணிக்குள்ள ஒருத்தர் வாராரு, அவர் பேச்சையும் இருந்து கேட்டுட்டு போங்க. அணில்களை அடிக்கிறதுக்குன்னே. அதை அண்ணன் சாட்டை வீட்டை நேற்று ஒரு கட்சிக்காரங்க முற்றுகையிட்டு போராடுதாங்க. எதனால்? அண்ணன் சாட்டை வந்து ஏதோ ஒரு சொல்லிட்டாருன்ட்டு, அது நம்மளுக்கு தேவையில்லை. அதில் அண்ணன் சாட்டைக்கு வந்து கீழே கருத்து போடுதானா வாசிச்சுக்கிட்டே வர அந்த அணில்களோட மனநிலையை பார்த்துக்கிடுங்க. பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுன்ட்டு எங்களை விட்டா உங்களுக்கு பேசுறதுக்கு நாதி இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிடுங்கடா அணில்களா, எங்களை விட்டா உங்களுக்கு பேசுறதுக்கு நாதி கிடையாதுடா. ஒரு நடிகன் கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்துட்டான்ட்டு அவன் பின்னாடி போறீங்களே, எத்தனை வருஷமா? வெறும் 3 மாசத்துல அரசியல் பேசிக்கிட்டு இருக்க. வெறும் கட்சி ஆரம்பிச்சு 3 மாசத்துல அரசியல் பேச உங்களுக்கே இவ்வளவு இது இருக்குன்னா, இனம் செத்துருச்சு, 1.5 லட்சம் பேரை நம்மளை கொன்னுட்டான். 2010 என் அண்ணன் கட்சி ஆரம்பிச்சு கத்திக்கிட்டு இருந்தாரு. 15 வருஷமா எங்க அண்ணன் கூட தொண்டை தண்ணி கிளியே கத்திக்கிட்டு இருக்க எங்க அண்ணன் சாட்டை துரைமுருகனுக்கு எவ்வளவு அது இருக்கும் அப்படிங்கிறத இந்த கூட்டத்தில் நீங்க தெரிஞ்சுக்கிடுவீங்க.
இந்த கூட்டம் இவ்வளோ பெரிய மேடை போட்டு எதுக்காக நாங்கள் ஓட்டு கேட்கறதுக்காக உங்களுக்கு போட்டிருக்கோம்னு நினச்சிருக்கீங்களா? அந்த மேடை இவ்வளோ பெரிய மேடை, பதாகைகள், ஸ்பீக்கர்லாம் எதுக்கு? ஒரு சாராய கடையை மூடணும். ஒரு சாராய கடையை மூடுறதுக்கு தமிழ்நாட்டில் இவ்வளோ பெரிய மேடை போட்டு கூட்டம் நடத்த ஒரே கட்சி நாம் தமிழர்கட்சி தான். நாங்கள் டிஸ்கோ டான்ஸ் ஆடலை, இடுப்பாட்டிக்கிட்டு டிஸ்கோ டான்ஸ் ஆடுறதுக்கு கூட்டம் போடலை. ஒரு சாராய கடையை மூடணும். எதுக்கு சாராய கடையை மூடணும்? ஒரு தம்பி தென்காசியில் தலைவன் இருக்கிறான்னு ஒரு வலையொலி இருக்குங்க. அந்த வலையொலியிலேருந்து அம்பாசமுத்திரத்துக்கு நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. எனக்கு ஃபோன் அடிக்கிறான், அண்ணே நாங்கள் பேட்டி எடுக்க வாரோம், நீங்கள் பேட்டி கொடுக்கணும் அப்படின்ட்டு. சரி தம்பி வாங்கன்ட்டு நான் பேட்டி கொடுத்து பேசி முடிச்சிட்டேன். அண்ணன் தம்பி ரெண்டு பசங்க வராங்க. நான் கேட்குறேன் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கீங்கன்ட்டு. வக்கீலுக்கு படிச்சுக்கிட்டு இருக்காரு, தம்பியும் படிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன துட்டு எத்துண்டா தராங்க? நாம் தமிழர் கட்சிக்கு பேச வந்தால் நெக்கி போயிட்டாங்க மாதிரி. கட்சிக்கு காசுக்கெல்லாம் எதிர்பார்த்து நாங்கள் பேச மாட்டோம். இல்லைண்ணே காசு கிடையாது, சீமானே செவிக்கணுன்ட்டு நான் இப்போ ஒரு அண்ணன் எனக்கு செல்ஃபோனு ஸ்டாம்பு தந்துடுவாங்க, அதுக்காக வாரேன் அப்படின்ட்டு. சரி துட்டு தரல, எதனால் நாம் தமிழர் கட்சி மேலே இவ்வளோ தீவிரம் அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பையன் சொல்கிறான், எங்கள் அப்பா என் வயசு தான் அவருக்கு இருக்குது, அந்த காலேஜ் படிக்கிறாரு. எங்கள் அப்பா குடிச்சிட்டாருங்க, குடிச்சு செத்துட்டாருங்க. எதனால் எப்படின்னே செத்தார் அப்படின்னு. மதியம் 12 மணிக்கு கடை திறக்கையும் குடிப்பாருங்க, அம்மாவை பிடிச்சி போட்டு அடிப்பாருனே, அதுக்கப்புறம் சாப்பிட தூங்கிடுவார். மறுபடியும் 6 மணிக்கு எந்திப்பாருனே, மறுபடியும் ராத்திரி கடை மூடுறதுக்கு முன்னாடி போய் குடிப்பாருனே, மறுபடியும் வீட்டில் வந்து அம்மா அடிப்பாருனே, படுப்பாருனே. டாக்டர்கிட்ட போய் கேட்டதுக்கு குடல் வெந்து போச்சு அப்படின்னு ஒரு மாதமாக இருந்த காசை ஃபுல்லாக செலவு பண்ணி செலவு பண்ணி செலவு பண்ணி செத்து போயிட்டார். ஆனால் எனக்கு ஒன்றுனே, எங்கள் அப்பையும் செத்துட்டான்னு நான் சந்தோஷப்பட்டோம்னே, அதுதாம்னே ரொம்பவே வேதனை அப்படின்ட்டு. தமிழ்நாட்டில் ஒரு அப்பன் செத்துட்டான்னு பிள்ளைய சந்தோஷப்பட வச்சுட்டான் பார்த்தீங்களா அந்த திராவிடம். இதுக்காண்டியாவது இவனுங்களை ஒழிக்கணும். எதுக்கு சந்தோஷப்பட்டான்? குடிச்சிட்டு அப்பன் வேலைக்கு போகாமல் அம்மையை அடிச்சுக்கிட்டு இருந்தான். அந்த கொடுமையெல்லாம் இனி என் வாழ்க்கையில் நான் பார்க்க மாட்டேன், அதனால எங்கள் அப்பா செத்துட்டாருன்னு சந்தோஷப்பட்டோம்னே. என்னைய மாதிரி அப்பனை இழந்து நிறைய பேர் நாளைக்கு செத்துடக்கூடாது அப்படின்ட்டு நானும் பாதிக்கப்பட்டவன் தான். குடியால் பாதிக்கப்பட்ட ஒரு சங்கம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பித்தோம்னா அந்த கட்சி தான் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய கட்சியாக இருக்குங்க. குடியால் பாதிக்கப்பட்டோர்ன்ட்டு. ஒரு கல்யாண வீடு நடக்குது எங்கள் ஊரில். எங்கள் ஊர்லாம் பொதுவாக உங்கள் ஒவ்வொருத்தர் ஊர்லேயும் கல்யாணம் நடக்கும். குவார்ட்டருக்காண்டி 15,000 ரூபா 20,000 ரூபா. இப்போ நாங்கள் நடத்தோம்னா ஆதி கல்யாணம் நடக்குதா 15,000 ரூபா பசங்களுக்கு ஒதுக்கிரு. ஒரு நல்ல நாள் அதுவுமா சரக்கு அடித்தாதான் அந்த நல்ல நாள் முழுமை அடையுங்கிற நிலைமையை யார் உருவாக்கிட்டா? அண்ணன் சொல்லியிருக்காரு, சோகமாக இருந்தாலும் சரக்கு அடிக்கான், குடி நல்லா இது இதுவாக இருந்தாலும் அண்ணன் சீமான் தான் ஒன்று சொன்னார், சோகமாக இருந்தால் 4 கருவ மரத்தை வெட்டு, சந்தோஷமாக இருந்தால் 4 இதை நட்டு அப்படின்ட்டு. இப்போ மதுரையில் ஒரு கூட்டம் நடந்தது, அண்ணே முடிச்சுக்கிட்டுதேன் வின்சென்ட் அண்ணே. மதுரையில் ஒரு கவுன்சிலர் விருந்து வைக்கிறாரு. என்ன விருந்து? கெடா விருந்து. எத்தனை ரூபாய்க்கு? 1 கோடி ரூபாய்க்கு விருந்து வைக்கிறாரு. அதுக்கு சிறப்பு விருந்தினரை யார் வராரு தெரியுமா? நம்ம உதயநிதி ஐயா வராரு. ஒரு கவுன்சிலரு 1 கோடி ரூபாய்க்கு விருந்து வைக்கிறாங்க.
1 கோடி ரூபாய்க்கு ஒரு கவுன்சிலர் விருந்து வைக்கிறான். டக்குன்னு எல்லாரும் அவங்கவுங்க ஜிபே எடுங்க, டக்குன்னு பாஸ்வேர்டு அடிச்சுட்டு உங்கள் செல்ஃபோனில் எவ்வளோ ரூபா இருக்குங்கிறத பார்த்துக்கிடுங்க. என் செல்ஃபோனில் நான் இப்போ ஜிபே எடுத்து போட்டோம்னா மைனஸில் போயிட்டு இருக்குது. 100 ரூபா போட்டோம்னா நாளைக்கு பிடிங்கிருவான், மினிமம் பேலன்ஸ் இல்லைன்ட்டு. ஒரு கவுன்சிலர்கிட்ட 1 கோடி ரூபாய்க்கு விருந்து வைக்கிற அளவுக்கு காசு யாருக்கு எங்கேருந்து வந்தது? உதயநிதிட்ட கேட்குறாங்க. உதயநிதி என்னன்னுட்ட ஒரு பேட்டியில் கேட்குறாங்க, தமிழ்நாடுன்னா உங்களுக்கு யார் ஞாபகத்துக்கு வரா அப்படின்னு. கருணாநிதி ஞாபகத்துக்கு வராறாங்க. தமிழ்நாடுனா கருணாநிதி ஞாபகத்துக்கு வராராம். கருணாநிதினா தமிழர்களுக்கு யார் ஞாபகத்துக்கு வரா தெரியுமா? நம்ம ஈழ சொந்தங்கள் 1.5 லட்சம் பேர் கொன்னு கூச்சானே அந்த கிராதகன் கருணாநிதி தான் எங்களுக்கு ஞாபகத்துக்கு வராரு. குடிச்சு செத்தானே ஒரு அப்பன், அந்த பையனுக்கு குடிச்சு செத்த நம்ம அப்பன் குடிச்சு சாவதுக்கு காரணமாக இருந்தது யாரு? அந்த கருணாநிதி தான் ஞாபகத்துக்கு வருவான். குடியால பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்க ஒவ்வொரு பிள்ளையும் நம்ம அப்பன் ஏன் இப்படி இருக்கான், நாளைக்கு ஒரு தலைமுறையை உருவாக்கிட்டு இருக்கானுவ, என் செத்து புல்லாம் குடிக்கானுங்க. இன்னைக்கு எங்கள் ஊரில் ஐவர் கால்பந்தாட்ட போட்டி நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒருத்தர் வாராரு, யாரை கேட்டு இந்த இடத்துல நீ கால்பந்தாட்ட போட்டி நடத்துன்னு கேட்காரு. அதுக்கு ஒன்றும் சொல்ல முடியல, அவன் இடம். ஆனால் நான் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி 100 பனைமரம் இருந்தது, பனைமரத்தை வெட்டிட்டானுங்க. ஒரு நவமரம் இருந்து நவமரம் வெட்டிட்டானுவ. பையங்க விளையாடுறதுக்கு மைதானம் இல்லை, ஆனால் சாராய கடையை உருவாக்கி வச்சிருக்கானுவ இந்த திருட்டு திராவிட ஆட்சியாளர்கள். இந்த ஒன்று ஒரு பாட்டு எழுதி வச்சிருந்திருக்கேன். இப்போ புதுசாக ஒரு படம் வந்ததுல, பைசன் படத்தில் தென்னாட்டு தேசத்தில வாழும் கூட்டமா, அந்த படத்தில் உள்ள பாட்டை நம்ம கருணாநிதி ஐயாவுக்கு எனக்கு தெரிஞ்ச சிந்தனையில் எழுதியிருக்கேன் பாருங்க. திராவிட வேஷத்தில ஆளும் கூட்டம், திராவிட வேஷத்தில ஆளும் கூட்டம், இந்த திருட்டு கூட்டம், தமிழ்நாட்டை குழி தோண்டி புதைச்ச கூட்டம், இந்த கட்டுமர குடும்ப கூட்டம், டாஸ்மாக் ஆறு ஓடும் பூமி கட்டுமரம் தானே, இதுக்கு காரணம் சாமி, 500க்கும் 1000க்கும் ஓட்ட வித்தோம், பிறகு சாராய கடையை மூட சொல்லி பொது கூட்டம் போடுறோம், எங்கள் பாட்டன் பூட்டன் செத்த கதையை சொல்லி கூட்டம் போடுறோம், பொது கூட்டம் போடுறோம். இதுதாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழர்களோட நிலைமை. இந்த ஒன்று கடைசியாக 2 வார்த்தைகள் சொல்லி முடிச்சுக்கிடுதேன். இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டார் விஜய் என்ன எல்லாருக்கும் தெரியுமா? விஜய் பரபரப்பு வீடியோன்னு செய்தித்தாளில் வந்திருக்குது. 15 வருஷமாக எனக்கு தெரிஞ்ச அரசியலில் ஒரே ஒருத்தர் தாங்க பரபரப்பாக செயல்பட்டு இருக்காரு, எங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான். ஆனால் நேற்று வந்தவன் வீடியோ போட்டாலே பரபரப்பாயிருது, வெளியில் வந்து வெள்ளை சட்டை போட்டால் அது பெரிய புரட்சி ஆயிருது, கருப்பு பேண்ட் போட்டால் புரட்சி ஆயிருது. எங்கள் அண்ணன் சீமானை எவ்வளோ எவ்வளோ நீங்கள் இருட்டடிப்பு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்தளவுக்கு என் மக்கள் புரிஞ்சுக்கிடுங்க. எவன் உங்களை டிவியில் காட்டுறானோ, நீங்கள் பார்க்குற எல்லாமே அரசியல். உங்களை ஒருத்தனை டிவியில் காட்டுற, சீமான் அண்ணன் டிவியில் காட்டலையா? அவன் சீமான் தான். இப்போ வடக்கன்ட்ட இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு காணொலி கேட்டேன். அதில் 5 பேர் போட்டோ வச்சுக்கிட்டு ஒருத்தன் பேட்டி எடுக்கிறாரு ஒருத்தர். அந்த பேட்டியில் யார் இருக்கா? விஜய் இருக்கிறாரு, சொடலை இருக்கிறாரு, ஸ்டாலின் இருக்கிறாரு, அடுத்து எடப்பாடி இருக்கிறாரு, ஒரு 4 பேர் இருக்காங்க, அடுத்து 5வது தலைவர் இருக்காரு. அந்த வடக்கன் கரெக்டாக சொல்லுதாங்க. என்ன சொல்லுதாங்க தெரியுமா? 4 பேரையும் விட்டுட்டு சீமான கை காமிச்சிட்டு டேஞ்சர் சீமான் டேஞ்சர். யாருக்குடா டேஞ்சர்? திருட்டு திராவிட கூட்டத்துக்கு டேஞ்சர். இலங்கையில என்ன நடந்துச்சு? சிங்களம் என்ன செஞ்சான்? தமிழ்நாட்டில் சிட்டி 10 லட்சம் ஏதோ ஒரு தொகையை போட்டு 10 லட்சம்னு சிங்களம் போஸ்டர் அடிச்சு ஓட்டுனான். அப்போ தமிழ் இனத்தை ஈழத்தமிழ் மக்களுக்கு இனத்தின் தலைவன்ட்டு தமிழர்கள் அடையாளம் காட்டல, சிங்கள அடையாளம் காட்டுறான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு தலைவன் சீமான் தாண்டாண்டு வடக்கே நம்மளுக்கு அடையாளம் காட்டுறான். பிஜேபியில் என்னது எஸ்ஐ பீகாரில் ஒரு தேர்தல் இப்போ முடிஞ்சிருக்குல்ல, மோடி அலை ஓயவில்லை அப்படின்ட்டு. அடுத்த செய்தி, அலை அலையாக பீகார் மக்கள் கூடி ட்ரெயினில் ஏறுதானுவ. என்னடா மோடி அலை அங்கே ஓயலைன்னு சொல்லிட்டு எல்லாம் அடுத்த நாளே ட்ரெயினில் ஏறி எங்கே வரானுன்னு பார்த்தா தமிழ்நாட்டுக்கு வரானுவ. அட லூசு பயல்வளா, ஓட்டை போட்டுட்டு அங்கே வாழ்றதுக்கு வழி இல்லாமல் இங்கே வந்துட்டு இவனுங்க எந்த பார்த்துக்கிடுங்க இந்த பிஜேபிக்காரனுவ, மன்னிச்சிருங்க வட்டார வழக்கு எந்த அளவுக்கு முட்டாளாக மாற்றி வச்சிருக்கானுன்னு பார்த்துக்கிடுங்க. அட இதில் வேற இந்த எஸ்ஐஆர்னு சிறப்பு திருத்தம் வருதுல்ல, நேற்று தான் விஜய் எந்திரிச்சிருக்காரு, 10 நாள் பாடி எந்திரிச்சிருச்சு அப்படின்னு வடிவேலு சொல்லுவார்ல, பாடி எந்திரிச்சிருச்சு அப்படின்ட்டு நேற்று வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த எஸ்ஐ வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தில் என்ன இருக்குது தெரியுமா? பெயரை நீக்கிறாங்க, இணைக்கிறாங்க. யார் பெயரை நீக்கிறாங்க, யாரை இணைக்கிறாங்க? அங்கே கிளம்புனானோ தெரியுமா ட்ரெயினில், அவனுங்க பேரை இணைக்க போறானுவ, உங்க வாக்காளர் பெயரை ஃபுல்லாக நீக்க போறானுங்க. அண்ணன் சீமான் என்ன சொல்லுதாரு? நீ சாதியாவும் ஒன்றா நிற்கல, மொழியா ஒன்றா நிற்கல, அவன் ஆனால் நின்றுவான். கடைசியாக ஒன்று சொல்லி முடிச்சுட்டு வின்சன் அண்ணன், ஒரே ஒரு செய்தி. சரத்குமார் அண்ணன் எல்லாருக்கும் தெரியுங்களா? எங்க சரத்குமார் அண்ணன் தெரியுங்களா? அவர் ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு, வெறும் தப்பாலாம் அவரை பற்றி பேசல சொல்லி. அவர் ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு கோபிநாத்திட்ட, சாவை கண்ணுக்கு முன்னால் பார்த்துட்டேன் அப்படின்ட்டு. சரத்குமார்னா என்னைக்கிட்டா சாவை கண்ணு முன்னால் பார்த்தாரு அப்படின்ட்டு நான் அந்த காணொலியை முழுசாக உட்காந்து பார்க்கேன். அதில் என்ன சொல்லுதாருன்னா, கர்நாடகாவில் ஒரு படம் எடுக்க போயிருக்காருங்க நம்ம சரத்குமார்னே. அது KS Ravikumar எடுத்திருப்பாரு நினைக்கிறேன், சமுத்திரங்கிற படத்தில். அந்த படம் எடுக்க போனதுக்கும் சாவை கண்ணு முன்னால் பார்த்ததுக்கு என்னடா சம்மந்தம் அப்படின்னு பார்த்தா, அங்கே KS Ravikumar எப்போதும் படப்பிடிப்பு தளத்தில் எல்லார்ட்டையும் நடந்துக்கிட்ட மாதிரி கர்நாடகத்தில் 2 பேர் அந்த ஆற்றுல குளிச்சுக்கிட்டு இருந்திருக்கானுவ. படப்பிடிப்பு நடக்கிறதுல நம்மள்கிட்ட பேச மாதிரி அவங்கள்ட்ட விரட்டி விட்டாரு, இங்கெல்லாம் குளிக்கக்கூடாதுன்னு. எங்கே கர்நாடகத்தில் போய் அங்கே குளிச்சுக்கிட்டு இருந்த 2 பேரை விரட்டி விட்டோடனே அவனுங்க 2 பேர் மொத்த ஊருக்காரனையும் திரட்டிட்டு எங்கள் ஊருக்கு படப்பிடிக்கு படம் எடுக்க வந்தது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊருக்காரனே விரட்டி விடுதீங்கன்னு சொல்லிட்டு காரை ரெண்டாக மலர்த்திட்டானுங்களாம். யாரு? நானும் நாடார், நானும் நாடார் தான்டா. இங்கே இருக்காத நம்ம சாதியை பேச முடியுது, அங்கே போய் பேச முடியுதா? இங்கே வடக்க அவங்க பாருங்க, 2 பேரும் குளிக்க விடக்கூடாதுங்கிறதுக்காக, விடமாட்டேன்னு சொன்னதுக்காக ஒரு ஊர்க்காரனே திரண்டு வந்து சரத்குமார் அண்ணனை விரட்டியிருக்கான். அவர் இங்கே வந்து நின்றுட்டு நான் அப்படி நான் இப்படி, அன்னைக்கு சீமான் கூட சொல்லுவார், நீ எப்படி ஆனாலும் இருந்துட்டு போ, நான் இப்படி குழாய்க்கு கீழே போய் நான் இன்னும் ஆளுக அப்படின்னு சொன்னால் தண்ணி புழுக்குன்னு வந்துடாது அப்படின்ட்டு. நீ மொழியா இனமா நிற்கலன்னு வச்சுக்கிட்டு உன்னை இந்த வடக்கே வந்து நாளைக்கு எச்ச காரி துப்பிட்டு போயிடுவான். கடைசியாக ஒரே ஒரு சின்ன சம்பவம், எங்கள் ஊர்ல இருந்து ஒரு அண்ணன் திருப்பூருக்கு வேலைக்கு போய் ஒரு பொண்ணை தீவிரமாக காதலிச்சாங்க. கடைசி அந்த பிள்ளை தான் கட்டுவான்னு வந்தாங்க. கடைசி ஒரு சில பிரச்சனைகள்ல விட்டாச்சு, அந்த பிள்ளை கல்யாணம் பண்ண முடியாத நிலைமை ஆயிடுச்சு. நான் ஒரு 2 வருஷம் கழிச்சு கேட்க, ஏன்னா திருப்பூரில் வேலைக்கு போகும்போது ஒரு பிள்ளைய வளைச்சு வளைச்சு காதலிச்சு என்னாச்சு கல்யாணம் பண்ணியா அப்படின்னு கேட்டா, ஹிந்திக்காரன் கல்யாணம் பண்ணிட்டான்டா போவளா அப்படிங்க. ஹிந்திக்காரன் கல்யாணம் பண்ணிட்டானா? பார்த்துக்கிடுங்க, மண்ணை கொடுத்தோம், நம்ம பொண்ணையும் ஏனத்தை விட்டுறாதீங்க, அவ்வளோதான். எங்கள் அண்ணன் சீமான் கத்தை இப்போ உங்களுக்கு புரியாது. 26ல் இந்த ஈசல் செத்து போயிட்டுனா 31லேயும் ஒரு புலி நிற்கும் ஒத்தையா தனிச்சு. அந்த புலி எங்கள் அண்ணன் சீமான் தான் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டேன். எங்கள் அண்ணன் சீமான்காண்டி ஒரு பாட்டு எழுதியிருந்தேன், அதோட முடிச்சுக்கிட்டேன் என்னுடைய உரையை. திராவிடம் என்பது நாட்டுக்கு கேடு, 50 ஆண்டு பட்டப்பாடு, ஐயைய வேண்டாம் தூக்கி போடு, நாம் தமிழருக்கு ஓட்டு போடு, நேத்து இருந்த மலையை காணோம், ஏட்டுல நாட்டுல தமிழை காணோம், தாய் மண்ணுல அகதியா ஆனோம், குடிச்சு குடிச்சே செத்து போனோம், படிக்க போக காசு இல்லை, படிச்சு முடிச்சா வேலை இல்லை, ஏழைங்க நாங்க எங்க சொல்ல இதை கேட்க இங்க யாரும் இல்லை. யாருமே இல்லையா? இல்லை, ஒருத்தர் இருக்காரு. யாரது யாரது யாரது? எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான், எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான், சீமான் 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 சீமான். படைய பார்த்து பயந்தவர் இல்ல, பணத்தை பார்த்து விழுந்தவர் இல்ல, மான மரத்தி பெத்த புள்ள, பழகிப்பாரு பச்சை புள்ள, உடலும் உயிரும் அவர்தானே, என் மூச்சும் பேச்சும் அவர்தானே, அவருக்கு நிகரும் அவர்தானே, அவர் காட்டும் வழியில் நடப்பேனே, தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார், இதய துடிப்பாய் அவர்தான் துடிப்பார், தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார், இதய துடிப்பார் அவர்தான் துடிப்பார். யாரது யாரது யாரது? எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான், எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான், எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். அந்த அண்ணனுக்கு 26ல் ஓட்டு போடலன்னு வச்சுக்கிடுங்க, எங்க இருப்பீங்கன்னு தெரியாது. தயவு செய்து இந்த நம்ம தென்காசி மக்கள் புரிஞ்சுக்கிடுங்க. ஒரு அண்ணா முடிஞ்சது, கடைசி முடிஞ்சது. ஓசிச்சோறு தமிழர்கள், ஓசிச்சோறு தமிழர்கள் கோவரத கல்ல குண்டாது எரிங்க, நான் சந்தோஷமா போயிருந்தேன். ஓசிச்சோறு தமிழர்களே புரியுதா? நான் சொல்லலை, ஒரு தெலுங்கச்சி சொல்லிட்டா. தயவு செய்து ஓசிச்சோறு தமிழர்கள் இனிமேலா மானமுள்ள தமிழர்களாக வாழணுமா நான் சீமானுக்கு ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.